வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது தமிழ் வருடமான புத்தாண்டு வருடமான இந்த குரோதி வருடத்தில் மேஷராசி சூரியன் பெயர்ச்சி ஏப்ரல் 13ஆம் தேதி 8:51 மணிக்கு நடைபெற்றது. இந்த நேரத்தில் மிதுனம் கடகம் ஆகிய இந்த இரண்டு ராசிகளின் கணிப்பு பலன்கள் மற்றும் சாதக பாதக பலன்கள் என்ன என்று நாம் இப்பதிவில் பார்க்கலாம். மேஷராசியில் சூரியன் பெயர்ச்சி ஜோதிட சாஸ்திரத்தின் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த ஜோதிட ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கிறது இது. மேஷம் என்பது ராசியின் முக்கிய முதல் ராசியாகவும் மற்றும் சூரியன் மேஷ ராசியில் நுழையும் போது இது தெற்கு அரைக்கோணத்தில் இலையுதிர் காலத்திலும் வடக்கு அரைக்கோணத்தில் வசந்த காலத்திலும் தொடக்கமாக இருக்கிறது. சோதிட ரீதியாக சூரியன் மேஷ ராசிக்கு மாறுவது ஆற்றல், முன்முயற்சி மற்றும் உற்சாகத்தின் பதவியுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. மேஷம் என்பது செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் நெருப்பு ராசியாகும். இங்கு சூரியன் உச்சமாகிறார். எனவே அடிக்கடி உயிர் மற்றும் உந்துதல் உணர்வு இங்கு அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் மக்கள் நடவடிக்கை எடுப்பதற்கும் தங்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும் தங்கள் இலக்குகளை உறுதியுடன் தொடர்வதற்கும் அதிக விருப்பத்தை உணர்ந்து செயல்படுவார்கள். இந்த பயிற்சி, சூரியனுடைய பயிற்சி என்பது தனித்துவம் மற்றும் சுய வெளிப்பாடு ஆகியவற்றின் கவனத்தை செலுத்துகிறது. மேஷம் அதன் சுதந்திரமான மற்றும் முன்னோடி மனப்பான்மைக்கு அறியப்படுகிறது. சாதகர்கள் தங்கள் இலக்குகளை நிர்ணயிக்கவும் ஓய்வெடுக்கவும் வளர்ச்சி மற்றும் சுய கண்டுபிடிப்புக்கான வாய்ப்புகளை தழுவவும் இது ஒரு சிறந்த நேரமாக இந்த புத்தாண்டு தொடக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்கி தருகிறது. மேஷ ராசியில் சூரியன் சஞ்சாரம் ஜோதிடப்படி சூரியன் மேஷம் ஒவ்வொரு மாதமும் சூரியன் சஞ்சரிக்கிறார். ஒவ்வொரு கிரகத்திலும் ஜாதகத்தில் சூரியன் ஒரு சுப வீட்டில் இருக்கும்போது ஜாதகர் சமூகத்தில் நல்ல வேலை, பெயர், புகழ், மரியாதை மற்றும் செல்வத்தை பெற்று நலமுடன் வாழ்வார். சூரியன் ஒரு நல்ல வீட்டிற்கு மாறினால் அது எதிர்விளைவுகளை பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. மேஷத்தின் ராசி ஆற்றல் வழியாக இது மாறும் ஆற்றல், தைரியம் மற்றும் துவக்கத்தின் ஒரு காலகட்டத்தை குறிக்கிறது. மேஷ ராசியில் சூரியன் சஞ்சாரம் புதுப்பித்தல் தீப்பிழம்புகளை பற்ற வைத்து நம்மை ஈர்க்கவும் தனித்துவமாக தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் ஜாதகரது ஆர்வத்தை தொடர தூண்டுகிறது. நேர்மறையான மாற்றத்தை தொடக்கவும் உலகின் ஜாதகர்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை வடிவமைக்கவும் தங்களை தாங்களே மேம்படுத்திக் கொள்ளவும் இந்த புது வருடம் சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு எல்லா நல்ல விதங்களையும் செய்கிறது. மேஷத்தில் சூரியன் சஞ்சாரம் மிதுனம் கடகம் ஆகிய இந்த இரண்டு ராசி வாரியான கணிப்புகள் சாதக பாதகத்தை பற்றி பார்ப்போம். மிதுனம் மிதுன ராசி மக்களுக்கு சூரியன் உடன் பிறந்தவர்கள், அண்டை வீட்டார் மற்றும் குறுகிய பயணங்களின் மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார் மற்றும் பொருள் லாபங்கள் மற்றும் ஆசைகளின் 11ஆம் வீட்டிற்கு இப்பொழுது சஞ்சரிக்கிறார். தொழில் ரீதியாக சூரியன் சஞ்சாரம் 11ஆம் வீட்டை பாதிக்கப் போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் மற்றும் ஆசை ஆகியவை சாத்தியமான சம்பவத்தில் சம்பளத்தில் அதிகரிப்பு மற்றும் மிதுன ராசி மக்களுக்கு பதவி உயர்வு போன்ற நெட்வொர்க் யாவும் பலமுடன் இருக்கும். மிதுனராசி மக்கள் தங்கள் மூத்தவருடன் ஒரு வலுவான உறவை உருவாக்கி அவரது பங்கில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை இருக்கிறது. உங்கள் நிர்வாக திறன்களை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் பல பணிகளை திறம்பட செய்து அதில் சமன் செய்வீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும் மற்றும் உங்கள் தொழில்துறையில் உங்கள் நற்பெயர் உயரும். பொருளாதார நிதி ரீதியாக மிதுனராசி மக்கள் குறிப்பிடத்தக்க ஆதாயங்களை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். குறிப்பாக வணிக வியாபார முயற்சிகள் யாவும் பலனளிக்கும். இவர்கள் சந்தையில் உயர்ந்த லாபம் மற்றும் போட்டித்தன்மையை அனுபவித்து அதில் வெற்றி பெறுவார்கள். கூடுதலாக இவர்களின் வணிக நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கும் அதில் வருமானம் ஈட்டுவதற்கும் புதிய வழிகளை ஆராய்வதற்கும் வாய்ப்புகள் உருவாகி இவர்களை திக்குமுக்காடச் செய்யும். இது அதிகரிக்க வழிவகுக்கும் பொருளாதார நிதி சார்ந்த ஸ்திரத்தன்மையை மற்றும் செழிப்பையும் வரக்கூடிய தன்மையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் சேமிப்புக்கு அக்கறை கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். உறவின் முன் இந்த மிதுனராசி மக்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர் மற்றும் அன்புக்குரியவருடன் புரிந்துணர்வையும் தகவல் தொடர்புகளையும் மேம்படுத்துவதற்கு பயணத்தின் போது இணக்கமான உறவுகளை எதிர்பார்க்கலாம். மேலும் இது ஒரு ஆரோக்கியமான மற்றும் நிறைவான உறவு முறை இயக்கவியலுக்கு பங்களிக்கும். உங்கள் துணையுடன் ஒரு காதல் மாலையாக, காதல் கவிதையாக இருந்தாலும் அல்லது நண்பர்கள் மற்றும் குடும்பத்திலும் மகிழ்ச்சியாக இரவு உணவாக இருந்தாலும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை, வளமான அனுபவங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். பரஸ்பர ஆதரவு மற்றும் வளர்ச்சியின் கவனம் செலுத்துவதன் மூலம் குடும்ப உறவுகளும் மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவு உணர்வை இந்த காலம் உங்களுக்கு வளர்க்கிறது. தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதுனராசி மக்கள் நல்ல ஆரோக்கியத்தையும் ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் அனுபவிக்க இந்த நேரம் வாய்ப்பாக இருக்கிறது. மேஷராசியில் சூரியன் சஞ்சாரத்தின் போது தலைவலி போன்ற சில சிறிய உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் குறிப்பிடத்தக்க கவலைகள் ஏதும் உங்களுக்கு ஏற்படாது. மிதுன ராசி மக்கள் சமநிலை வாழ்க்கை முறை மற்றும் சுய பாதுகாப்பு மூலம் தங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டும். பரிகாரம்: தெய்வீகத்தின் ஆசீர்வாதத்திற்காக தினமும் சூரியனுடைய பீஜ மந்திரத்தை உச்சரிக்கவும். முடிந்தால் குலதெய்வம் கோயில் சென்று வணங்கி வருவது மிகவும் நன்மையாக இருக்கும். அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு குடும்பம், செல்வம், பேச்சு ஆகியவற்றின் தொடர்புடையதாக இந்த புத்தாண்டுடைய சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தருகிறது. இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் 10ஆம் வீட்டில் ஒளி போக்குவரத்து சூரியனுடைய பெயர்ச்சி பெயர், புகழ் மற்றும் அங்கீகாரம் ஆகியவற்றை குறிக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கும் இந்த கடக ராசி மக்களுக்கு 10ஆம் வீட்டில் மேஷ ராசியில் சூரியன் சஞ்சரிப்பது இவர்களின் தொழில் வளர்ச்சியில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். இந்த காலத்தில் நீங்கள் உச்ச செயல்திறன் மற்றும் சாத்தியமான அதிகாரத்தின் நேரத்தை பெற்று வேலையில் நன்கு உயர்ந்து ஆதாயத்தை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். தங்களின் தொழில்முறை துறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட துறையில் அதிக திறன் மற்றும் வெற்றிக்கு வழிவகுக்கும் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், மேற்பார்வை பணிகள் உள்ளிட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் நேர்மறையான உறவுகள் உங்களுக்கு இருக்கும். இது ஒரு சாதகமான பணி சூழலை உங்களுக்கு வழங்கும். இது உங்கள் தொழிலின் முன்னேற்றத்தை மற்றும் இலக்குகள் அடைய உங்களுக்கு உதவுகும். பொருளாதார நிதித்துறையில் கடகராசி மக்கள் தங்கள் முதலீட்டில் கணிசமான லாபத்தை பார்ப்பார்கள். உழைப்புக்கேற்ற லாபம் வரவிடும். சில இடங்களில் நீங்கள் எதிர்பார்க்காத லாபத்தை அதிகமாக அடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் வியாபார வணிகத்தில் இருக்கும் கடகராசி மக்கள் நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்புக்கு பங்களிக்கும் வகையில் உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய ஆழ்மனதுடைய விரிவாக்கமும் இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெற்று நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வீர்கள். நிதி வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பிற்கான ஏராளமான வாய்ப்புகளுடன் பணத்தை சேமிப்பதற்கு உண்டான செல்வத்தை குவிப்பதற்கும் சாதகமான சூழ்நிலையை இந்த காலம் முன்னறிவிக்கிறது. ஆகவே உழைப்புக்கேற்ற பணம் வருகிறது, உழைப்புக்கு மேலும் பணம் வருகிறது. ஆதாயம் அதிகமாக இருக்கும் இந்த நேரத்தில் நிலையான ஒரு அசையா சொத்துக்களை வாங்கி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கடகராசி மக்களுடைய ஆரோக்கியத்தை பார்க்கும்போது கடகராசி மக்களுடைய திருமணம் அல்லது குடும்பத்தை தொடங்குதல் போன்ற குறிப்பிடத்தக்க மைல்கற்களை அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. போக்குவரத்தின் போது சுமூகமான தகவல் தொடர்பு மற்றும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரம் காணப்படுகிறது. உங்களுடைய குடும்ப பிணைப்புகள் ஆழமாகி ஒட்டுமொத்த உறவின் திருப்தியை அதிகரிக்கச் செய்கிறது. தம்பதிகளும் காதலனுடன் நலமுடன் தன்னுடைய வாழ்வை இனிதாக கொண்டாடுவார்கள், மகிழ்ச்சியில் திளைப்பார்கள். காதலனுடைய தேவைகள் யாவும் நிறைவேறும் தன்மையில் பொருளாதாரத்தில் வசதியுடன் நீங்கள் இருப்பதால் யாவும் நலமாகும். கடகராசி மக்களை உடல்நல பார்வையில் பார்க்கும்போது இந்த பயணத்தின் போது கடகராசி மக்கள் ஸ்திரத்தன்மை மற்றும் நல்வாழ்வை எதிர்பார்த்து வாழலாம். அதே நேரத்தில் சிறிய உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். அது அஜீரணம் மற்றும் உணவின் தன்மையால் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே உண்ணும் உணவில் கவனம் தேவை. ஒட்டுமொத்த ஆரோக்கியம் வலுவாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. எனினும் ஈடுபாட்டின் தினசரி நடவடிக்கைகள் தீவிரமாக நீங்கள் பங்கேற்க அனுமதிக்கிறது. சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிப்பது மற்றும் இக்காலம் முழுவதும் உயிர் சக்தி மற்றும் பின்னடைவை உறுதிப்படுத்த ஒரு சீரான உணவு முறை வாழ்க்கை முறையை பராமரிப்பது உங்களுக்கு முக்கியமாக இருக்கிறது என்பதை நீங்கள் நிச்சயமாக உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு செயல்பட வேண்டும். தினசரி செய்யக்கூடிய உடற்பயிற்சிகள் மற்றும் யோகா தியானத்தை செய்வது தங்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும்.
பரிகாரம்: சூரிய பகவானின் அருளை பெற சூரியோதயத்தை பார்த்து அவருக்கு நீர் அர்க்கியம் கொடுத்து அவரை வணங்கி அவருடைய பீஜ மந்திரத்தை ஒலிக்கச் செய்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இல்லை என்றால் பக்கத்தில் உள்ள சிவன் கோயில் சென்று சிவனை வழிபட்டு வருவதும் அல்லது பெருமாள் கோயில் சென்று பெருமாளை வழிபட்டு வருவதும் சூரியனுடைய அவதாரமாக அந்த இருவரையும் வணங்குவது உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிறேன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரணி ஐஸ்வரனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.